வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். எதிர்நீச்சல் சீரியலில் ஜனனி அவங்களோட அம்மாவா parvathiன்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவங்களோட உண்மையான பேர் keerthana. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் பிறந்திருக்காங்க. ஐந்து வயசுலேருந்தே பரதநாட்டியத்தை முறையாக பயின்றிருக்காங்க keerthana அவங்க. keerthana அவங்களோட முதல் tamil அறிமுக திரைப்படம் தளபதி விஜய் அவங்களோட முதல் திரைப்படமான நாளைய தீர்ப்பு தான். இந்த படம் மூலயமா தான் இவங்க தமிழில் லீடு ஹீரோயினாக பிரியான்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. முதல் படத்துலேயே விஜய் அவங்களோட ஜோடியாக நடித்த keerthana அவங்க இவங்களோட ரெண்டாவது படம் அஜித் அவர்களோட பவித்ரான்ற மூவியில் லீட் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் நாற்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் tamil, தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு எல்லா மொழி திரைப்படங்களையுமே இவங்க நடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தான் இவங்க முதன் முறையாக சீரியலில் அறிமுகமாக வராங்க. சன் டிவியில் ஒளிபரப்பான அக்ஷயான்ற சீரியலில் லீடு ஹீரோயினாக இவங்க அறிமுகமாக வராங்க. இதுக்கப்புறம் அண்ணாமலை, கோலங்கள், அக்னி நட்சத்திரம், ரோஜா, அன்பேவா இப்படி பல சீரியல்களில் நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போது இவங்க கரண்ட்டாக எதிர்நீச்சல், செல்லம்மா, பூவா தலையா இந்த மூன்று முக்கியமான சீரியல்களையும் நடிச்சிட்டு வராங்க. எதிர்நீச்சல் சீரியலில் ஜனனி அம்மாவா இவங்க எப்படி நடிக்கிறாங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.